ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி முப்பதாவது தலைப்பு, விதிவிலக்கான மகான்கள். அதீத நிலையில் குலாச்சாரத்தை மீறிப்போன மகான்களை நமக்கு மாடலாக நினைத்து கொண்டு விடக்கூடாது. அவர்களுடைய அசாதாரண உள்ளனுபவத்தின் அத்தாரிட்டியிலேயே அவர்கள் எந்த எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் இப்படி செய்தார்கள். அப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு வந்துவிட்டதாக பிரமை கொண்டு விடக்கூடாது. சித்தாந்தம் பண்ணி வாதித்து ஜெயிக்க தெரியாதவர்களும் இப்படி அதீத அனுபவத்தின் மேல் குலாச்சாரத்துக்கு வித்தியாசமாக பண்ணினதுண்டு. ரணசண்டிகையை உபாசிக்கிற ராஜபுத்திரர்களில் இப்படித்தான் மீராபாய் கிருஷ்ணபக்தி என்று, அதுவும் பாதிவிரத்தியத்துக்கும் கூட வித்தியாசம் மாதிரி தெரியும் நாயிகா பாவத்தில் பண்ணி கொண்டிருந்தாள். இவள் பண்ணினது பக்தி வழியிலேயும் குலாச்சாரத்துக்கு வித்தியாசம், பொது சமூகத்தின் ஸ்திரீ தர்மத்துக்கும் வித்தியாசம். பாரத தேசம் பூராவுக்குமே பாதிவிரத்தியம் முக்கியமென்றாலும் ராஜபுத்திர ஸ்திரீகள் அதிலே ரொம்ப தீவிரமாக போனவர்கள் துருக்கர்களோடு யுத்தம் பண்ணி ராஜபுத்திர வீரர்கள் ரணபூமியில் மரணமடைந்த சமயங்களில் அவர்களுடைய பத்னிமார் கூட்டங்கூட்டமாக அப்படியே நெருப்பை மூட்டிக்கொண்டு அக்னி பிரவேசம் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தேசத்தில்தான் மீராபாய் புருஷன் அபிப்பிராயத்துக்கு வித்தியாசமாக போனது மட்டும் இல்லாமல் கிரிதர கோபாலனுக்கே தான் பத்னி என்ற பாவத்தில் பரவசமாக பாடியிருக்கிறாள். அவளை விஷங்கூட ஒன்றும் பண்ணவில்லை. அவள் பாட்டுக்கு அதையும் சிரித்து கொண்டே சாப்பிட்டாள் என்று கேட்கிறோம். அப்படி நாமும் விஷத்தை சாப்பிட்டு அது நம்மையும் ஒன்றும் செய்யாது என்றால் நாமும் அவள் மாதிரி பண்ணலாம். விஷங்கூட என்னை ஒன்றும் செய்யாதாக்கும் என்று சேலஞ்சாக அவள் அதை பானம் பண்ணவும் இல்லை. தன்னை அது பாதிக்காமல் கிரிதர கோபாலன் காப்பாற்ற வேண்டுமென்று பிரார்த்திக்கவும் இல்லை. தனக்கே தெரியாத ஒரு ஆவேசத்தின் மேலே இப்படி மீராபாயைப் போல ஆச்சாரத்துக்கு வேறேயாக போனவர்கள் நமக்கு மாடல் இல்லை. நன்றாக சித்தாந்தங்களை அறிந்து தர்க்கம் பண்ணி நிலைநாட்டுகிற சாமர்த்தியத்தையும் இப்பேற்பட்ட அதீத அனுபவத்தோடு பெற்றிருந்த சில மகான்களும் குலாச்சாரத்துக்கு வேறேயாக போயிருக்கிறார்கள்.
பிற்காலத்தில் ஹரதத்த சிவாச்சாரியார் என்று சைவத்தில் உயர்ந்த ஸ்தானம் பெற்ற ஒருவர் கஞ்சனூர் என்ற ஊரில் வைஷ்ணவராக பிறந்தவர்தான். ஆனால் அவர் கொதிக்கிற மழுவை கையில் பிடித்து கொண்டு சிவ உத்கர்ஷத்தை, மேன்மையை ஸ்தாபித்து சைவராக மாறியிருக்கிறார். திருமழிசையாழ்வார் என்கிறவர் சிவவாக்கியர் என்றே பெயர் வைத்து கொண்டு சிவபரமாக பாடின சித்தர்தான் என்றும், அப்புறம் பன்னிரண்டு ஆழ்வார்களிலேயே ஒருத்தராகி விடுகிற அளவுக்கு பெரிய விஷ்ணு பக்தராய் போய்விட்டார் என்றும் கதை இருக்கிறது. இதெல்லாம் ஜெனரல் ரூல் இல்லை, எக்ஸப்ஷன் தான். அது ரொம்பவும் அபூர்வமாகத்தான் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது அதை நமக்கு எக்ஸாம்பிள் என்று எடுத்துக்கொண்டால் எக்ஸப்ஷன் தான் ரூல் ஆகிவிடும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.